அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். செருப்படி வாங்கிய ஸ்டாலின், செருப்படி வாங்கிய திமுக, இப்படி எல்லாம் பேசுறதுக்கே பயமா இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன விமர்சனத்தை கூட ஆளும் திமுக அரசால தாங்கிக்க முடியல. உடனே கைது, அவதூறு வழக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிடுறாங்க. சரி, ஓகே, இத்தனை நாளா தம்ப்நெயில் டைட்டிலுக்காக இப்படி எல்லாம் பேர் வைப்போம். ஆனா அந்த சம்பவம் உண்மையாகவே ஒரு இடத்துல நடந்திருக்கு. எங்கன்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோவை பாருங்க.
நீ ஆபீஸ்ல பண்ணதே போதும்டா சாமி. வா, எனக்கு தெரியும் நீ ஏதாவது பண்ணுவேன்னு. டேய்.
இப்ப நீங்க பார்த்த வீடியோல ஒரு வயதான பெண்மணி கோபத்திலையும் ஆத்திரத்திலையும் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த முடியாம உணர்ச்சி பெருக்கல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட படம் இருக்கக்கூடிய சுவரொட்டி மீது தன்னுடைய காலணி செருப்பை கழட்டி வீசி இருக்கிறாங்க, மண்ணை அள்ளி தூத்தி இருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்களுக்கு என்ன ஆதங்கமோ கோபமோ தெரியல, தன்னுடைய உணர்ச்சியை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம இப்படி வெளிப்படுத்திட்டாங்க. இதை வந்து ஒரு தம்பி காணொலியா பதிவு செஞ்சு இணையத்துல பரப்பி விட்டுட்டாரு. அவரை தேடி போய் கைது செஞ்சிருக்கு தமிழ்நாடு காவல்துறை. அத்தோட நிக்காம இந்த செயலை செய்த அந்த வயதான பெண்மணியை தனிப்படை அமைத்து, தெளிவா கேட்டுச்சா, தனிப்படை அமைத்து தேடி கொண்டிருக்கிறார்கள் ஆளும் ஆட்சியாளர்கள். இப்ப இந்த இடத்துல நம்ம விஜயகாந்த் ஒண்ணு சொல்லுவார்ல, அதைத்தான் சொல்ல தோணுது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? சொன்ன மாதிரி இதுக்கெல்லாம் தனிப்படையா? இப்ப அந்த வயதான பெண்மணிக்கு என்ன கஷ்டமோ நஷ்டமோ, எதனால பாதிக்கப்பட்டாங்களோ, எதுவா வேணும்னாலும் இருக்கலாம் இல்லையா? இப்ப இந்த திமுக அரசு வந்ததிலிருந்து மின் கட்டணம் கிடுகிடுகிடுன்னு உயர்ந்திருக்கு, அதனால பாதிக்கப்பட்டிருக்கலாம். பால் விலை உயர்ந்திருக்கு, அதனால பாதிக்கப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாம சொத்து வரி உயர்ந்திருக்கு, அதனால பாதிக்கப்பட்டிருக்கலாம். விலைவாசி எல்லாம் கண்ட மாதிரி ஏறி கிடக்குது, அதனால கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம். இல்லனா இவங்க நடத்துற டாஸ்மாக்ல விற்கிற சரக்கை வாங்கி குடிச்சிட்டு மகனோ கணவனோ இறந்து போயிருக்கலாம், அதனால கூட அவங்க கோபப்பட்டு இப்படி எல்லாம் செஞ்சிருக்கலாம். என்னவா வேணும்னாலும் இருக்கட்டுமே, ஏதோ கோபத்துல உணர்ச்சி வயப்பட்டு அவங்க இப்படி ஒரு செயலை செஞ்சுட்டாங்க. அதுக்காக அந்த வயதான பெண்மணியை தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். இப்ப சும்மா விட்டு இருந்தா அந்த வீடியோவை சில ஆயிரம் பேர் தான் பார்த்திருப்பாங்க. ஆனா இவங்க இந்த விஷயத்தை பூதாகரமா மாத்தி தனிப்படை அமைச்சு அந்த வயதான பெண்மணியை தேட ஆரம்பிச்சாங்கல்ல, அதனால இந்த காணொலியை இப்ப கோடிக்கணக்கான பேர் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இணையத்திலையும் செய்தி ஊடகங்கள்லையும் இது வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த இடத்துல ஒண்ணு கேட்க தோணுது, உங்களுக்கு இந்த அவமானம் தேவையா? சொந்த செலவுல சூன்யம் வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த வேலையத்தான் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப அப்படியே விட்டுருக்கலாம் இந்த செய்தியை. தனிப்படை அமைச்சதுனால அது ஒரு செய்தியா மாறி ஊடகங்களுக்கு வெளியாகி ஏன் திடீர்னு ஒரு வயதான பெண்மணியை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சு அந்த காணொலியை தேடி தேடி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இல்ல கொஞ்சோண்டு அறிவு இருக்கிறவன் இந்த வேலையை செய்வானா? ம் யார் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் யோசனை கொடுக்கறது? நீங்களே உங்களுக்கு ஆப்ப சீவி சீவி வச்சுக்கிறீங்க. சரி ஓகே, இப்ப அந்த அம்மா எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சுட்டாங்கன்னு தெரியல. சரி ஓகே, அவங்கள காவலர்கள் தேடி கண்டுபிடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் ஏன் செஞ்சாங்க எதுக்கு செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இப்ப அந்த அம்மாவை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைச்சு தேடுது இல்லையா இந்த திமுக அரசு? அது மாதிரி எத்தனையோ சமூக விரோத செயல்களை செய்துவிட்டு, கொலை கொள்ளை மாதிரியான படுபாதக செயல்களை செய்துவிட்டு பல சமூக விரோதிகள் சுதந்திரமா இந்த தமிழ்நாட்டுல உலாவிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் தேடி பிடிக்கிறதுக்காக இந்த திமுக அரசு தனிப்படை அமைச்சிருக்கா? எப்படி அமைப்பாங்க? அதுல பாதி குற்ற செயலை செய்யறதே திமுக காரன் தான். ஒண்ணு வேணாம், வேங்கை வயல் சம்பவம் உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்கள் பயன்படுத்துகின்ற குடிநீர் தொட்டியில் மனித கழிவை கலந்திருக்கிறார்கள் மிகவும் இழிவான கேவலமான சில சாதி வெறியர்கள். அவங்க யாரு அப்படின்னு இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்கல. ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு தனிப்படை அமைக்கல, குற்றவாளியை கைது செய்யல, பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல கூட போய் பார்க்கல. அந்த மக்கள் நாடாளுமன்ற தேர்தலையே புறக்கணிச்சிட்டாங்க. இந்த அவமானம் தாங்க முடியாம, குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்காததுனால மனம் உடைஞ்சு போய் இந்த அரசு எங்களுக்கு எதுவுமே செய்யலன்னு சொல்லிட்டு தங்களுடைய ஜனநாயக கடமையை கூட அவங்க செய்யவே இல்லை. எவ்வளவு பெரிய சம்பவம், அதுக்காக தனிப்படை அமைச்சு தேடல. சரி அதை விடுங்க. இப்ப சமீபத்துல நடந்த ஒரு நிகழ்வு, இந்த மாநிலத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற ஒரு மாணவிக்கு பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அதுல சம்பந்தப்பட்டது ஒரு திமுக நிர்வாகி, இன்னொரு முக்கிய நபரும் அதுல சம்பந்தப்பட்டு இருக்கிறாரு. அவர் யாரு அப்படின்னு தமிழ்நாடே கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்கு. அவரை கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க தனிப்படை அமைக்கல. ஆனா ஏதோ கோபத்துல ஆத்திரத்துல அதையெல்லாம் எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம இப்படியெல்லாம் செஞ்சா நாளைக்கு சட்ட சிக்கல் வருமே அப்படிங்கிறது கூட புரியாத ஒரு வயதான பெண்மணி தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்த தெரியாம முதல்வர் படம் இருக்கிற ஒரு சுவரொட்டி மீது தன்னுடைய காலணியையும் அதாவது செருப்பையும் மண்ணையும் வாரி இறைச்சிட்டாங்க. இதுக்காக தனிப்படை அமைச்சு தேடுறீங்களே, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்ல? ரொம்ப ஓவரா இல்ல?
அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்த ராத்திரிலையும் குடை பிடிப்பான் அப்படின்னு. அது மாதிரி பத்து வருஷமா ஆட்சி அதிகாரம் இல்லாமல் காய்ந்து போயிருந்த இந்த திமுக நபர்களுக்கு இப்ப ஆட்சி அதிகாரம் கிடைச்ச உடனே தலைகால் புரியாம ஆடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எதிராக எவனுமே பேசக்கூடாது, பேசணும்னு வைய அவனை உன்னை தூக்கிடும். அதனால தான் இந்த மீம் போடுறவன், யூடியூப்ல இவங்களை விமர்சனம் பண்ணி காணொலி போடுறவன், இதோ இந்த மாதிரி போஸ்டர் மேல செருப்பை கொண்டு வீசுறவன், அதுக்கப்புறம் மண்ணை தூக்கி எறிகிறவன், இவங்களை எல்லாம் தேடி தேடி கைது செய்யறது, அச்சப்படுத்துறாங்களாம், பயமுறுத்துறாங்களாம். இங்க பாரு, எங்களுக்கு எதிராக யாராவது பேசுனீங்க, எங்களுக்கு எதிராக யாராவது செயல்பட்டீங்க, விமர்சனம் பண்ணீங்க, உங்களை எல்லாம் கைது பண்ணிடுவோம், உங்க மேல அவதூறு வழக்கு போட்டு உங்களை எல்லாம் நீதிமன்றத்துக்கு அலைய விட்டுடுவோம் அப்படின்னு எல்லாம் பயமுறுத்துறாங்களாம். இப்ப இதனால மக்கள் எல்லோரும் பயந்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதனால மேலும் மேலும் உங்க மேல கோபம் தான் அதிகரிக்கும். இப்ப தனிப்படை அமைச்சு இந்த வயதான பெண்மணியை தேடுறாங்கல்ல, எதுக்குன்னு நினைக்கிறீங்க? சும்மா சொல்லுங்களேன், நீங்களே ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அந்த அம்மாவை தேடி கண்டுபிடிச்சு, ஏமா உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களோட குறை என்ன சொல்லுங்க, உங்களோட குறைகளை எல்லாம் தீர்த்து வைக்க தானே நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் தீர்த்து வச்சிருவாரு அப்படின்னு சொல்றதுக்காகவா? கிடையாது. தேடி கண்டுபிடிச்சு எதிர்கட்சியினர் தான் காசு கொடுத்து என்ன இப்படி எல்லாம் செய்ய வச்சாங்க அப்படின்னு அந்த அம்மாவை சொல்ல வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும். அந்த வீடியோவை ஊடகங்கள் கிட்ட கொடுத்து பரப்ப வைக்கணும். பாத்தீங்களா, எதிர்கட்சியான அதிமுகவும் நாம் தமிழர் கட்சியும் இல்லைன்னா பாஜகவோ இல்லைன்னா நேத்து வந்த தாவேக்காவோ இவங்க தான் காசு கொடுத்து முதல்வருக்கு எதிராக இப்படி அந்த அம்மாவை செய்ய வச்சுட்டாங்க. மத்தபடி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில மக்கள் எல்லோரும் சுபிட்சமா மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இதெல்லாம் எதிர்கட்சிகள் திட்டமிட்டு செய்த சதி அப்படின்னு காட்ட பாக்குறாங்க. அதுக்குதான் இந்த வேலை. இப்ப எந்த வழக்கின் கீழே அந்த அம்மாவை கைது பண்ணுவீங்க? நீங்க சும்மா விட்டு இருந்தா கூட மக்கள் இதை பெருசா எடுத்திருக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா, இதனால தான் உங்க மேல மேலும் மேலும் மக்களுக்கு கோபம் அதிகரிக்க போகுது. அதனால தான் முதல்லயே கேட்டேன், இப்படிப்பட்ட அறிவாளித்தனமான ஐடியா எல்லாம் உங்களுக்கு யார் கொடுக்குறா? நீங்களே தேடி தேடி போய் ஆப்பு இருக்கிற இடமா உட்கார்றீங்களே எப்படி? ம் சரி, ஓகே, அது உங்களோட விருப்பம். ஆனா நீங்க செய்யற இப்படிப்பட்ட அராஜகங்களையும் அகம்பாவம் பிடித்த செயல்களையும் மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். தேர்தல் நேரத்துல இதற்கெல்லாம் அவர்கள் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. வாங்குறதுக்கு தயாரா இருங்க. ஏன்னா மக்கள் தான் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அந்த மக்களுக்கு எதிராகவே செயல்படுறீங்க. சோ நாளைக்கே அந்த மக்கள் நினைச்சா கோபுரத்துல இருக்கிற உங்களை குப்பை தொட்டிக்கு கொண்டு வர முடியும், கொண்டு வருவார்கள். சரியா? அதனால ரொம்ப ஆட்டம் போடாதீங்க. இருக்கிற ஒன்றரை வருஷத்துல கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இல்ல நாங்க இப்படிதான் இருப்போம் அப்படின்னா உங்களுடைய முடிவு மிக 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 அவமானகரமானதாக போய் முடியும். சரியா? விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamilzhDesiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.